ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடா பார்க்கறதுக்கு மரவள்ளி குச்சி மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது சாப்பிட்ற மரவள்ளி கிழங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் மட்டும் போட்டிருந்தோம். உள்ளே இருக்கிறது வந்து மாத்திரை கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஏதோ இது சைடில் வந்து மரவள்ளி குச்சி போட்டிருக்கோம். அதை கிழங்கு தான் பிடுங்குறாங்க. மாமாவும் மாமனாரும் பிடுங்குறாங்க. கஷ்டப்பட்டு எப்படியோ பிடுங்கிட்டாங்க. பிடுங்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்களுக்கு நல்லா பிடுங்கி சர்வீஸ் ஆனவங்களுக்கு பிடுங்க முடியும். நம்மளால பிடுங்க முடியல. ஏன் மாஸ்டி வரேங்க கொல்லைக்கு வந்திருக்கா. இது எங்களோட முதல் படி ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மொத மொத இதுதான் நிலம் வாங்கி இப்போ தான் ஃபஸ்ட்டு பயிர் வச்சுருக்கோம். இதை வாங்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். எத்தனை இடம் அலைஞ்சிருப்போம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலத்துக்காக ஒரு இடம் கூட கிடைக்கல. நம்மக்கிட்ட காசு இல்லை, எப்படியாவது கடன்பட்டு வாங்கிடணும் தான் அலைஞ்சோம். இதை கடன்பட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கோம். 2 ஏக்கரா வாங்கி இப்போ தான் மொதல் பயிர் மரவள்ளி குச்சி போட்டிருக்கோமே. இந்த காசுக்கு யார்கிட்ட போய் வட்டிக்கு கேட்டாலும் யாருமே கொடுக்க மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் சொந்தக்காரெல்லாம் சும்மா ஃப்ரெண்ட்ஸ். சொந்தக்காரெல்லாம் சும்மா பேச்சுக்கு தான் சொல்லலாமே. இந்த மாதிரி காசுன்னு வந்துட்டா சொந்த பந்தம்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. என்கிட்ட ஒரு ரூபா இல்லை, உங்ககிட்ட ஒரு ரூபா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அது இப்போ தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி கஷ்டமான நிலையில தான் எல்லாரை பற்றி புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி கஷ்டத்தால தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோமே. எத்தனை பேர்கிட்ட சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டால் என்கிட்ட ஒரு ரூபா இல்லை, அவங்க வச்சுன்னே இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்களே, இருக்குதுன்னு சொல்லவே மாட்டாங்க. சொந்தக்காரெல்லாம் சும்மா தான் பேச்சுக்கு தான் நம்ம கூட இருக்கிறாங்கன்னு. யாரும் கொடுத்து உதவுறவங்க யாருமே இல்லை. ஒரு வழியா எப்படியோ கடன் வாங்கி நிலத்த வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணில் போட்டால் என்றைக்கும் வீணாகாது. மண்ணில் போட்டால் காசு எப்பயுமே நம்மளுக்கு லாபம் தான். அதனால் நான் அதை நம்பி தான் நம்ம மண்ணில் காசை போட்டிருக்கோம். இந்த கடத்தெல்லாம் நாங்கள் சீக்கிரம் அடைச்சி சீக்கிரம் முன்னேறி வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சொந்தக்காரங்க மூஞ்செல்லாம் கரியை பூசுவேன். நாங்கள் சீக்கிரம் முன்னேறி வரணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் சொந்த நிலம் வாங்கணும்னு ஆசை இருக்கும், சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஆசை இருந்தால் சீக்கிரம் உங்களுக்கும் நிறைவேறணும்னு நான் சாமிக்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களாலேயும் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சொந்தக்காரங்களாம் நம்பாதீங்க, நீங்களாக முயற்சி எடுங்க. ஆசை வெளியாளுங்கிட்ட கேட்டால் கூட கொடுத்துருவாங்க, ஆனால் சொந்தக்காரங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வெளியாளுங்கிட்ட கேட்டு வாங்கி எப்படியாவது வாங்கிடுங்க.
நம்மக்கிட்டன்னு ஒரு நிலம் இருந்தால் தான் அது ஒரு நம்மளுக்கு ஒரு இது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப நாள் ஆசை நிலம் வாங்கி நம்ம சொந்தமாக விவசாயம் பண்ணணும்னு. அந்த ஆசை எனக்கு இப்போ நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. கடன் தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் கடன் நம்ம எப்போனாலும் அடைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோமா அடைச்சிடலாம். ஆனால் இந்த நிலம்லாம் நம்மளால் வாங்க முடியுமா? முடியாது இல்லை. அது நம்மளால எப்படியாவது வாங்கிறத தான் நம்மளுக்கு நல்லது. நீங்களும் நான் உங்களால் முடியும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்குங்க. மாமனார் வெட்டுறாரு, பிடுங்கிட்டாங்க கிழங்கெல்லாம் பிடுங்கிட்டு வெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவோம். இது சாப்பிட்றது தான் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சையாக சாப்பிட்டாவே தேங்காய் மாதிரி இருக்குது. செம்மையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. வேவிச்சாலும் சூப்பராக வெடிச்சிடுச்சு, நல்லா மாவு மாதிரி. என்னடா இம்மோ கிழங்கு இவங்களே சாப்பிட்ருவாங்களான்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துன்னு போய் ஊரில் விற்போம். வேணுன்றவங்க வாங்குவாங்க, வேணான்றவங்க விட்டுருவாங்க. கிலோ 25 ரூபான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் விற்றோமே. மாமியாரும் மாமனாரும் பிடுங்குறாங்க. எங்கள் மாமியார் மாமனார்லாம் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருப்பாங்க தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்களுக்குன்னு வரும்போது யாருமே உதவி பண்ணவே இல்லை தெரியுமா. அந்த கஷ்டம் அவ்வளோ கஷ்டத்தில் எப்படிலாம் யாருமே நாங்கள் வாங்கவே கூடாதுன்னு நினச்சாங்க. அவங்க முன்னாடி நாங்கள் வாழ்ந்து வாங்கி காட்டிட்டோம். எவ்வளோ பேர் சதி பண்ணுறாங்க தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முன்னேறி வரக்கூடாதுன்னு. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள விட நம்ம சீக்கிரம் கெட்டு போயிடணும்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. கிழங்கெல்லாம் சைடில் பிடுங்கும் போது வரப்போகிற வண்டி பாதை ஓரம் இருக்கிறதால எல்லாமே வண்டி பாதை உள்ளே போய் உடச்சிக்கிச்சு. அதனால மாமியாரும் மாமனாரும் நோண்டி கிடக்குறாங்க கையில். மாடு மேய்ச்சிட்டே தான் கொஞ்சம் பிடுங்கணும். ஒன்று ஒன்றா பிடுங்கி பிடுங்கி போட்டோம். ஸோ காலையில் வந்தோமா சாயந்தரம் வரைக்கும் இங்கே தான் கொல்லையில் தான் கிடப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரத்துக்கு மேலே தான் வீட்டுக்கே போவோமே. மாடு ஓட்டிகிட்டு போய் பால் கறந்துட்டு அப்புறம் தான் உட்காருவோமே. இனிமேல் நம்மளுக்கு கொல்லையில் தான் வேலை, வீட்டில் இனிமேல் வேலை இல்லை. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விவசாயம்.
அம்மா நோண்டி கிடக்குறாங்க பாரு. சைடில் சைடில் க்ளீன், பில்லு அதிகமாக இருக்கிறதால பிடுங்க முடியல. அதனால் சைடில் சைடில் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் பிடுங்குவாங்க. சென்ட்ரலெல்லாம் நல்லா ஈரப்பதமாக இருக்கிறதால ஈஸியாக வந்துடும். சைட்லலாம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.